முதல் நான் வரை
இந்த துளசிக்கிட்ட பேசி சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட வேண்டியதான். ஆமாம், பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டியது காலா காலத்தில் நடக்கணும். பின்னாடி ரொம்ப கஷ்டமாக போயிடும். இதெல்லாம் நம்ம தான் பார்த்து ஏற்பாடு பண்ணுவோம். சரி வரட்டும், கேட்டுப்பிடுவோம். துளசி, துளசி கொஞ்சம் இங்கே வாமா. அத்தை சொல்லுங்க அத்தை. துளசி, ஜோசிகார்கிட்ட போயிட்டு வந்துட்டேம்மா. ஆ சரிங்க அத்தை. அப்புறம் என்னன்னு கேட்க மாட்டியா? சொல்லுங்க அத்தை. எம்மாடி, இன்னைக்கு நைட்டு சாந்தி முகூர்த்தத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு நல்ல நாள் தான், 9 to 10. நீ என்னம்மா சொல்கிற? இதை எப்படி உன்கிட்ட கேட்குறதுன்னு கூட எனக்கு சங்கடமாக தான் இருக்குது. அத்தை, உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எம்மாடி, நீ உண்மையாவா சொல்கிற? ஆமா அத்தை, நீங்கள் பெரியவங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு நீங்கள் பார்த்து சொல்லலாம், தப்பில்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க அத்தை, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. சரிம்மா, அப்போ நைட்டு நான் ஏற்பாடு பண்ணி விட்டுறேன். எல்லாம் உன் கையில் தான் இருக்குது, பார்த்து ராசுக்கிட்ட நடந்துக்கோ. ம் சரிங்க அத்தை. சரிம்மா, இப்போ ரொம்ப சந்தோஷம். நான் போய் ஆக வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன். அம்மா, ராசு எங்க? வெளியே போனார் அத்தை, இன்னும் வரல. சரிம்மா, அப்போ நான் அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன். ம் சரிங்க அத்தை. சரி, கடைக்கு போய் தேவையான பொருள்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அவன் வந்தானே இருக்க சொல்லு, வெளியே இருக்குது போயிட போகிறான். ம் சரிங்க அத்தை, நான் இருக்க சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. சரிம்மா, வந்துடுறேன். ஆ சரிங்க அத்தை. கல்யாணம்னா எல்லாத்துக்கும் நடக்க வேண்டியது தானே. சரி, நடக்கிறது நடக்கட்டும், நம்ம கையில் என்ன இருக்குது? இதெல்லாம் ராசுவோட விருப்பம்.
துளசி.
அட வந்துட்டார் அவரு.
துளசிமா, என்ன ஒரே யோசனையா இருக்க? அதுவும் நடு வீட்டில் நின்றுட்டு.
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். இப்போ தான் அத்தை பேசிட்டு வெளியே போனாங்க, அதான் அப்படியே நின்றுட்டு இருந்தேன்.
<laughs> முகம் என்ன ஒரு மாதிரியா இருக்கு? என்னாச்சு துளசி? அம்மா ஏதாவது சொன்னாங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல தான் வந்தேன்.
என்ன விஷயங்க?
சரி, இப்பயே சொல்லிடலாமா வேணாமான்னு யோசனையா இருந்தேன். சரி சொல்லிடுவோம்.
என்ன விஷயம் சொல்லுங்களேன்.
துளசி, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. பக்கத்து ஊர்ல ஒரு அண்ணனோட வயக்காட்டில் தான்.
ஆ ரொம்ப சந்தோஷங்க. ஓ, வயக்காட்டில் தானா வேலை?
பின்னன்னா நான் படிச்சா இருக்கேன், கம்பெனிக்கு வேலை போக எனக்கே ஒன்றும் தெரியாது. வயக்காட்டில் வேலை கிடைச்சதே பெரிய விஷயம்.
எந்த வேலையாக இருந்தால் என்னங்க, நம்ம என்ன திருடியா சம்பாதிக்கிறோம் இல்லை ஏமாத்துறோமா? கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல எந்த விதத்தில் சம்பாதிச்சாலும் தப்பே இல்லை.
ஆமா துளசி, நான் ரொம்ப நாளாக வேலைக்கு போகாமல் வீட்லேயே கிடந்தேன். சரி கல்யாணம் வேற பண்ணிட்டோம், உனக்கு ஏதாவது வேணும்னா கூட வாங்கி தரணும்னா நீ யார்கிட்ட கேட்ப சொல்லு? என்கிட்ட தானே கேட்ப. அதனால தான் ஒரு முடிவு பண்ணி வேலைக்கு போகலான்ட்டு போய் இன்னைக்கு வேலையை தேடிட்டு வந்துட்டேன்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். எப்போ போவீங்க? எந்த ஊர்?
பக்கத்து ஊர் தான். அந்த அண்ணனோட பேர் என்னமோ சொன்னாங்களே, ஆனா தான் ஏதோ வந்தது. அகிலன், அகிலன் அண்ணங்களோட வயக்காட்டில் தான் வேலை செய்ய போகிறேன்.
என்ன இப்போ என்ன பேர் சொன்னீங்க?
அகிலன் துளசி. ஏன், உனக்கு தெரிஞ்சவங்களா?
ஐயோ, நம்ம அண்ணங்கிட்டே வேலை செய்ய போகிறாரு. தெரிஞ்சவங்கன்னு சொன்னாலும் தப்பு, சொல்லலைன்னாலும் தப்பு. என்ன பண்ணுறது? சரி, இப்போதைக்கு இந்த விஷயத்த நம்ம தெரியாத மாதிரியே காட்டிக்குவோம்.
என்ன துளசி முழிச்சுக்கிட்டே நிற்கிற?
ஒன்றும் இல்லைங்க. சரி சரி, வேலை கிடைச்சதை நினச்சி சந்தோஷம்தான்.
அப்புறம் வேலை கிடைச்சி சம்பளம் வரட்டும், அப்புறமா போய் உன்னை காலேஜில் சேர்த்து விடுறேன்.
என்ன காலேஜா?
ஆமா, நான் தான் உன்கிட்ட கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லி தானே வச்சிருந்தேன் உன்னை படிக்க வைக்கணும்னு. அதுக்காக தானே உன்னை கல்யாணமே பண்ணேன். நான் உன்னை காலேஜில் சேர்த்து விட்டு படிக்க வைக்கிறேன் துளசி.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏன் துளசி?
வேண்டான்னா விடுங்க.
ஏன்னு சொல்லு துளசி. என்னாச்சு துளசிக்கு? பேச பேச வெளியே போயிட்டாங்க. முகமும் சரியில்லை. அம்மா ஏதாவது சொல்லியிருக்குமோ? சரி, வெளியே போய் பேசி பார்ப்போம். இப்படி இருக்க மாட்டாங்களே.
என்னது இது? அத்தை இப்படி சொல்கிறாங்க, இவர் இப்படி படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டுருக்காரு. ஸோ ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ? அத்தை சொல்கிறத கேட்குறதா இல்லை இவர் சொல்கிறத கேட்குறதா? எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இவர் சொல்கிறதெல்லாம் நம்மளால் கேட்க முடியாது. அதெல்லாம் இப்போ செட்டும் ஆகாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா படிக்கிறதெல்லாம் மறந்துடணும். வேண்டாம், பாவம் அத்தை நம்மளை ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம். அவங்க ஆசையை நிறைவேற்றுறது நல்லது. இவருக்கு நாம தான் சொல்லி புரிய வைக்கணும்.
துளசி.
என்னங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்ன துளசி பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க நீ பாட்டுக்கு வெளியே வந்துட்ட?
வேற என்ன பண்ண சொல்கிறீங்க?
ஏன் துளசி, நான் உன்னை படிக்க வைக்கிறேன்னு தானே பேசிட்டு இருந்தேன். உனக்கு படிக்கிறது பிடிக்கலையா? இல்லை நான் சொன்னது பிடிக்கலையா? ஏன் இப்படி பண்ற?
இப்போதைக்கு எனக்கு படிக்கணுங்கிற ஆசையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. தேவையில்லாத நீங்கள் எதுவும் திடீர் திடீர்னு பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே போதும்.
என்ன துளசி இப்படி பேசுற? கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு படிக்கணும் தானே ஆசைன்னு சொன்னேன். அதை தானே நான் செய்யறேன்னு. நான் என்னமோ ஏதோ தப்பு பண்ற மாதிரி நீ பேசுற.
என்னங்க, நான் ஒன்று சொல்லுவேன், அதை நீங்கள் கேட்பீங்களா?
சொல்லு துளசி, நீ சொல்லி நான் என்ன கேட்காம இருக்க போறேன்? நீ என்ன வேணாலும் சொல்லு, உனக்காக நான் பண்றேன்.
எனக்கு குழந்தை வேணும்.
துளசிமா, என்ன நீ பேசிட்டு இருக்க? எனக்கு புரியல.
என்னங்க, அத்தை இன்னைக்கு நமக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ண போயிருக்காங்க. அதுக்கு தேவையான ஏற்பாடை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து படிக்க வைக்கிற அதை இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க. நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. நம்ம கூடிய சீக்கிரம் ஒரு குழந்தைய பெற்றுக்குவோம்.
துளசி விளையாடாத. படிக்க வைக்கிறேன்னு சொல்லி தான் நான் உன்னை கல்யாணமே பண்ணேன். குழந்தை பெற்றுக்கலான்னு சொல்ற, இதெல்லாம் சரியா வராது.
இங்கே பாருங்க, அத்தை என்னை ஏற்றுக்கிட்டதே நான் ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, படிக்கிறதுக்கெல்லாம் காசு நிறைய ஆகும். அதனால் எனக்கு அந்த ஆசையெல்லாம் எதுவும் இல்லை.
படிக்கிறதுக்கு காசு ஆகுமா? நான் என்ன செய்ய மாட்டேன்னு சொன்னேன்? நான் தான் வேலைக்கு போறேன்ல, அப்புறம் என்ன உனக்கு?
இல்லைங்க, அது சரியாக வராது. அதை பற்றி பேச வேண்டாம். அத்தை இன்னைக்கு இப்போ சொல்லிட்டு போனாங்க, இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேர்த்துக்கு சாந்தி முகூர்த்தம். அது முடிஞ்ச கையோட இனி குழந்தை எப்போ வரும் குழந்தை எப்போ வரும்னு தான் கேட்பாங்க. அது அவங்களா கேட்கறதுக்கு முன்னாடி நாம் அவங்களுக்கு தரணும்னு நான் நினைக்கிறேன். இதை ஒரு பிள்ளையா வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன்னு நினைக்கும் போது எனக்கு தான் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது.
இங்கே பாரு துளசி, நீ எதிர்பார்க்கறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நான் உன்னை என்னென்னு சொல்லி கல்யாணம் பண்ணணும் அதை நான் நடத்தி தரணும். அதனால கண்டதையும் நினச்சி மனசை குழப்பிக்காத. அம்மாவை நான் பார்த்துக்கிறேன்.
இல்லைங்க, நான் முடிவு பண்ணிட்டேன். படிக்கிறேனோ படிக்கலையோ அது ரெண்டாம் பட்சம் தான். எனக்கு இப்போதைக்கு குழந்தை வேணும். ஊர் உலகம் பேசுறதுக்கு முன்னாடி நான் அவங்க வாயை அடைக்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அத்தை சொன்ன மாதிரி நடந்துக்கங்க, அவ்வளோதான்.
துளசி, கொஞ்சம் யோசிச்சு பாரு.
இங்கே பாருங்க, இப்போதைக்கு நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்ப்போம். தேவையில்லாத கனவெல்லாம் கண்டுட்டு இருக்க நான் விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் அத்தையோட ஆசையை நான் நிறைவேற்றணும். அதுக்கு என் கூட துணையாக இருந்தீங்கன்னா அதுவே போதும்.
சரி துளசி, உனக்கு அதுதான் சந்தோஷம்னா எனக்கும் ஓகே தான். நீ எதையும் நினச்சி கவலைப்படாத. எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும்.
சரிங்க.
சரி, வீட்டுக்குள்ளே போயிரு.
என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க.
புருஷன் பொண்டாட்டிக்கெல்லாம் நன்றியெல்லாம் எதுக்கு? நீ சொன்னான்னு அதை கேட்பேன். உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் துளசி. உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம், சரியா? எதை பற்றி நீ கவலைப்படாத. நீ சொன்ன மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
சரி, நான் உள்ளே போகிறேன்.
சரி துளசி. சரி, இவ்வளோ நாள் இவ சம்மதத்துக்காக காத்திருந்தோம். அவளே சம்மதத்தை கொடுத்துட்டா. அவள் ஆசையும் குழந்தை பெற்றுக்கிறேன்னு அவ வாயிலேருந்தே வந்துச்சு. இனிமேல் நாம ஏன் கம்முன்னு இருக்கணும்? நடக்கிறது நடக்கட்டும்.
விக்ரம் சொன்ன மாதிரி ரஞ்சித்தை நம்ம கூட்டிகிட்டே போயிருக்க கூடாது. நாம பண்ணதான் தப்பு. தேவையில்லாமல் அவனை கூட்டிகிட்டு போய் அசிங்கப்பட்டதான் மிச்சம். ச்சே, ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன என்ன பேசுனேன்ட்ட?
நான் யார் பார்ட்டியில் அப்படி பண்ண சொன்னது? உன்னை கூட்டிகிட்டு போனதே பெரிய விஷயம். தேவையில்லாமல் இல்லை என்னையும் சேர்த்து இன்சல்ட் பண்ணிட்டேன். உன்னை நான் கூட்டிகிட்டு போயிருக்கவே கூடாது. உன்னெல்லாம் நான் ஒரு லிமிட்டில் வச்சிருக்கணும். தப்பு என் மேலே தான்.
அப்புறம்
என்ன அப்புறம்? நீ பொண்ணை கறித்தை தான் அங்கேயே பார்த்தேல. உன்னை போய் கூட்டிகிட்டு வந்த பாரு, என்ன சொல்லணும்? அப்பயே சொன்னா விக்ரம், உன்னெல்லாம் எங்கேயும் கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு. தேவையில்லாமல் உன்னை கூட்டிகிட்டு போய் எனக்கு நானே வேட்டு வச்சுக்கிட்டேன்.
அடிச்சு வாய் மூடுடி.
ரஞ்சித், என்ன பேசுகிறேன், யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
தெரிஞ்சு தாண்டி பேசுறேன். என்னோட பொண்டாட்டிங்கிற உரிமையில தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன?
உன் கழுத்துல நான் தானேடி 3 முடிச்சு போட்டேன். அப்ப நீ என் பொண்டாட்டி தானே? நான் தானே உன்னோட புருஷன். இல்ல வேற யாராச்சுமா?
ரஞ்சித்,
போதுடி, நானும் பேசுறேன். உனக்கு மட்டும்தான் பேச தெரியும்னு வாய்க்கு வந்து எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க பாத்தியா? அதை முதல்ல நிறுத்து.
என்ன ரொம்ப தான் உனக்கு வாய் நில்லுது?
ஆமாடி, அப்படிதான் நீலு. என்ன பண்ணுவ? உன்னால என்னடி பண்ண முடியும்?
ரஞ்சித், ரொம்ப எல்லாம் மீறி பேசிட்டு இருக்க நீ.
அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்னு தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன்.
முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
நான் எதுக்கு போகணும்? கொண்டவனையெல்லாம் கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சிருக்கல, அவனை வெளியே தள்ளு. என்ன போக சொல்றதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
ஓ, ரைட்ஸுங்கிற அளவுக்கு நீ பேச வந்துட்டியா?
ஆமாடி, நீ என் பொண்டாட்டி. நீ எங்க இருக்கியோ அங்கே தான் நானும் இருப்பேன். அது மட்டும் இல்லை, கொண்ட கண்டவெல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்க பத்தியா? அதை முதல்ல நீ நிறுத்து. வந்துட்டா என்ன சொல்றதுக்கு?
அவன் என்னோட ஃப்ரெண்டு.
போதும் நிறுத்து. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி கண்டவன் எல்லாம் கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு ஆட்டம் போட்டுட்டு இருப்ப. நான் அதை பார்த்துட்டு இருக்கணுமோ?
அதை பற்றி பேச உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, புரிஞ்சுதா? இது என்னோட வீடு. யாரை கூட்டிகிட்டு வந்து வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணும்.
ஷபாஸ், இது உன் வீடு தான். நானும் என் வீடுன்னு ஒன்றும் சொல்லலை. என் பொண்டாட்டியோட வீடு என் வீடு மாதிரி தான்.
ஓ, அந்த அளவுக்கு நீ உரிமை கொண்டாட வந்துட்டியா?
இங்கே பாருடி, உனக்கு பார்ட்டியில் என்ன நடந்துன்னு எதுவுமே தெரியாது. ஸோ நீ தெரியாமல் பேசிட்டு இருக்க, நான் ஏற்றுக்கிறேன் விடு. ஆனால் ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு வந்து நீ வீட்டில் கூத்தடிக்கிற பார்த்தியா, அது தாண்டி என்னால் தாங்க முடியல.
இங்கே பாரு, அவன் ஒன்றும் ஒன்ன மாதிரி கிடையாது.
ஆமாம், அவன் என்ன மாதிரி ஒன்றும் நல்லவன் கிடையாது. கேடு கட்ட ஃப்ராடு. அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி. அது முதல்ல உனக்கு தெரியுமா?
என்ன பேசிட்டு இருக்க நீ? பாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருப்ப, நான் கேட்டுட்டு இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கியா?
ஆமாடி, உண்மைகள் சில நேரம் கசக்கதான் செய்யும். ஆனால் என்ன பண்ணுறது, அதை நீ கேட்டுதான் ஆகணும்.
அவன் இப்போதைக்கு என்னோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவன் என்னோட முன்னாள் காதலன். அது உனக்கு தெரியாதுல்ல?
ஏ நிறுத்திடி, எல்லாமே எனக்கு தெரியும். தெரிஞ்சு எல்லாம் வாயை முடிக்கிட்டு இருக்க பாத்தியா? ஏன் தெரியுமா?
ஏன் எங்க ஏதாவது எதிர்த்து பேசினா வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு அதானே பயம்.
அவனை வீடு வீடுன்னு பேசாதடி. உன் வீட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? என்ன இருந்தாலும் நீ அவன்கிட்ட ஒரு லிமிட்டுக்கு மேலே பழகாத. அந்த ஒரே ஒரு காரணத்தால தான் உனக்கு பிடிச்ச விஷயமா இருந்தாலும் நான் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணாலும் நான் பார்த்துருப்பேன்னு நினச்சிட்டு இருக்காத.
இப்போ எதை எதையோ கொண்டாந்து நீ எதையோட ஜாயின் பண்ணிட்டு இருக்க. இப்போ நடந்த விஷயத்துக்கும் அவனுக்கு என்ன சம்மந்தம்? எதுக்கு நீ அவனை தேவையில்லாம தப்பு சொல்லிட்டு இருக்க? பண்ணது நீ, ஜூஸை கொட்டி விட்டது நீ. இதில் மொத்த தப்பையும் தூக்கி விக்ரம் மேலே போட்டுட்டு இருக்க.
இங்கே பாரு, நீ குடிச்சியோ அதுக்கு பேரு ஜூஸே கிடையாது. அது முதல்ல உனக்கு தெரியுமா?
ஜூஸ் இல்லை, கோக்குன்னு ஏதோ சொன்னான்.
மென்டல் மாதிரி பண்ணாத. அது கோக்குன்னு சொல்லி அவன் கொடுத்தது சாராயம். சாராயத்தை குடிக்கிறது தான் நீ துடிச்சிட்டு கிடந்த. அது மட்டும் இல்லை, அதில் மயக்க மருந்து கலந்து வச்சிருந்தான். அதை குடிச்சு உன்னை ஏதாவது பண்ணுங்கல்ல அவனோட திட்டமே. சும்மா வாய்க்கு வந்ததில் எதையாவது பேசிட்டு இருக்காத.
என்ன? இல்லை, நீ வேணும்னே விக்ரமெல்லாம் பொய் சொல்கிற.
இங்கே பாருடி, அதுதான் உன்னோட திட்டமே. அதை தடுக்க தான் அந்த ஜூஸை நான் வேணும்னே கீழே தட்டி விட்டேன். ஆமாம், ஒத்துக்கிறேன், நான் வேணும்னே தான் தட்டி விட்டேன். ஏன் தெரியுமா? அதை குடிச்சு உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னா.
நான் இதை நம்பவே மாட்டேன். விக்ரமெல்லாம் நீ தான் வேணும்னே பழி போட்டுட்டு இருக்க. விக்ரம் அப்படிப்பட்டவன்லாம் இல்லை.
சரிடி, அவன் நல்லா வந்துட்டு நீ எதை வச்சு சொல்கிற? அவன் கெட்டவன் நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுவ நீ?
சத்தியமாக சொல்கிறேன், விக்ரம் அப்படிப்பட்டவன் கிடையாது. நீ அவனை பிடிக்காதுங்க காரணத்தால் தான் இப்படி தப்பு தப்பாக பழி போட்டுட்டு இருக்க. விக்ரம் அப்படி இல்லை. ஏன் விக்ரம் அப்படி இருக்க மாட்டான்.
நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்டி. அப்போ கொண்டு போய் மூஞ்சி எங்கே வச்சுக்கிறேன்னு நான் பார்க்கறேன்.
நீ முதல்ல ப்ரூவ் பண்ணு, நான் ஒத்துக்கிறேன்.
ப்ரூவ் பண்ணுவேன்டி, பண்ணுவேன். அவன் உண்மையில நல்லவனா கெட்டவனான்னு அவன் போடுற வேஷத்தை கண்டிப்பாக கலைச்சு காட்டுவேன். அப்போ தாண்டி தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு.
நீ முதல்ல பண்ணு, அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன்.
சரி, பார்த்துக்கலாம். உனக்கு அவன் வேஷத்தை கலைச்சு காட்டுறேன், அப்போ தெரியும்.
விக்ரம் அப்படிப்பட்டவனா? ரஞ்சித் ஆனால் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சந்தேகப்பட மாட்டாரு. எனக்கு ஒன்றுமே புரியல கடவுளே, என்னை சுற்றி என்னதான் நடக்குது? ஐயோ, தலையே வெடிச்சிரும் போல. விக்ரம் மட்டும் அப்படி தப்பானவனா இருக்கட்டும், இருக்கு அவனுக்கு.